நீங்கள் கிட்டல இருந்து அது கூட பரவாயில்லை இந்த மேடையில் வந்து ஆமை ஆண்டு எல்லாம் யாருமே வச்சதே இல்லை ரொம்ப சினிமா தான் நினைப்பாங்க நீங்க மெயினாக ஏன் இது வந்து இந்த படத்தில் இந்த மேடையில் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க குமார் சார் மேல ஒன்னு இல்லை சார் ஆக்சுவலா காலங்காலமா தாமா பூந்த வீடும் அமீனா பூந்த வீடும் ஒரு படத்துல சொல்லி சொல்றாங்கல்ல பாவா இது என்ன பண்ணுச்சு எத்தனையோ அமினாக்கள் வந்து தான் வீட்டில் குழந்தைய படிக்க வைக்கிறாங்க தோறாமல் ஒரு ஐம்பது ரூபாய் அமீனா அமினாக்கள் இருப்பாங்க இல்லையா அவங்க அம்மாவை பார்த்துக்கறாங்க பண்டாட்டியை பார்த்துக்குறாங்க ஸோ ஜென்ரல் குத்த புதுவாக ஒரு பழமொழியை வச்சுட்டு போயிடுறோமே அந்த ஆமையை கொடுத்து ஃப்ரெண்ட்டில் வச்சு இந்த படத்தை ஓட்டி காட்டணும் நாமமையில் உள்ள கலந்தத்தை போக்கணுன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன் அதனால தான் நாமாையை வச்சு அனுப்பிச்சிருக்கேன் தேங்க் யூ சார் இதன் முறையாக இவ்வளோ பெரிய கதாபாத்திரமே இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சொல்லுங்கள் சார்

சார் ரைட் ஃப்ரம் சலீம்லேருந்தே ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ஸ் இருக்கு பட் அதுலேயே அவங்களோட பாசிட்டிவ் ஃபீலிங்ஸை வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு வைப் கொடுக்குறீங்க சார் இஸ் இட் எ வெரி கான்சியஸ் டிசிஷன் அது பெரிய சம்பவம் கேஷுவலாகவே அமைது சார் ஆக்சுவலாக சாதாரணமாகவே அமைது சசி சார்கிட்ட வந்து பிச்சைக்காரன் கதை கேட்கும் அந்த பிச்சைக்காரன் எனக்கு வந்து அவ்வளோ பெரிய சூப்பர் ஹியாவாக தெரிஞ்சது அந்த டைட்டிலும் சரி பேரும் சரி எனக்கு தானாகவே எனக்கு அது மேலே ஒரு ஈர்ப்பு உண்டாகுது எனக்கு நெகட்டிவாக தோணல சார் அதை பார்க்கும் பொழுது அந்த மாமியை பார்க்கும்போது எனக்கு தோணல ஆக்சுவலாக

வில்லனை இன்ட்ரோ கொடுக்க மாட்டாங்க பட் இந்த படத்துல தைரியமா வில்லனே சொல்லிருக்கீங்க சோ இதுக்கு மேல இத தாண்டி இருக்கும் இல்ல எப்படி கொல பண்றாரு எப்படி கொடுதமா கதற கதற அதெல்லாம் நீங்க வந்து அதுக்கு தான் ஆக்சுவலா மேக்கிங்க தான் நீங்க படம் பாப்பீங்க இல்ல ஒன்லைனா கதை கேட்டீங்கன்னா பிச்சைக்காரன் கதை கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்க ஈஸியா ஒரு அம்மா அதாவது பிச்சை இருக்கான்னு சொல்லி சொல்லுவாங்க அதையும் தாண்டி ஏன் படம் பார்க்க போறீங்கன்னா அதுல ஒரு ஸ்கிரீன் பிளே எப்படி பண்றாங்கன்ற மாதிரி எப்படி வந்து பெண்களை தொடர்ந்து கொலை பண்றாரு அப்படின்றதுக்காக நீங்க வந்து நீங்க கண்டிப்பா அந்த படத்தை பாப்பீங்க

நிறைய அதை நிறைய படத்துக்கு போகிறேன் இந்த படத்து இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் வந்து மார்க்கன் சம்மந்தமானதுன்னு மக்கள் புரியுன்றதுக்காக அதை கேட்டால் சார் வணக்கம் எங்கே இருக்கீங்க ரெண்டு கொஸ்டின் ஒன் டூ இயர் டேரக்டர் ஒன் டூ அவர் தனஞ்சயன் சார் பேசும்போது வந்து ஹி சேட் தட் உங்களுடைய யூ ஆல்ரெடி ப்ரோக்கன் ஈவென்ட் ப்ராஃபிட் ப்ராஃபிட் டேபிள் வந்துருச்சு ஸ் வந்து ப்ராஃபிட் ப்ராஃபிட் அது எவ்வளோ தூரத்துக்கு இது தெரியல யூ ஒன் டூ சேஸ் ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்ஸ் சிங்கிள் ஃபிலிம் ஆஃப் இயர்ஸ் வந்து மேட் அப்படிங்காரு தமிழ் இண்டஸ்ட்ரியில் நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ஒரு வருஷத்தில் வருஷத்துல கிட்டத்தட்ட நானூறு படங்கள் ரிலீஸ் ஆச்சுன்னா பர்சன்ட் ஆஃப் ஒர்க் இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வாட் வாட் இட் இட் டூயிங் ரைட் ஃபிலிம்ஸ் ஆர் ராங் யூ கேன் ஹெல்ப் ஒன் முடிச்சிருக்கோம் ஒண்ணு இல்லை ஆக்சுவலாக ஹீரோவா நானே இருக்கிறதுனால ஹீரோ சம்பளம் கிடையாது புரியு நானே மியூசிக் பண்ணுறதுனால மியூசிக் டிரெக்டர் சம்பளம் கிடையாது சில படங்கள் எடிட் பண்ணுவேன் இன்னோஸ் ப்ரொடக்ஷன் எல்லாம் வச்சிருக்கேன் ஒரு படத்தை ஆரம்பிக்கும்போது டிஏடி போது டிஐடி ஒர்க்கிங் கிட்டியிருக்கேன் நீங்கள் ஷூட் பண்ணோம்னா நைட்டே வந்து ஃபுட்டேஜ் பார்த்துடலாம் ஒரு படத்தை ஷூட் பண்ணுறதுக்கு வந்து உதாரணத்துக்கு ஜனவரி ஒன்றாந்தி ஷூட்டிங் போனீங்கன்னா நான் என் டேரக்டர்ஸ்ட்டு ஒரே ரிவஸ்ட் மட்டும் தான் வைப்பேன் எப்போ வேணும் எவ்வளோ நாள் பேர்னா ஷூட் பண்ணுங்கன்னு சொல்லுவேன் வழக்கமாக வந்து என்னன்னா ஃபிஃப்டி டேஸில் முடிங்க டூ டேஸில் முடிங்கன்னு கேட்பாங்க இல்லையா நான் அதை பற்றி கேட்கவே மாட்டேன் நான் என்ன ஒரு கோரிக்கை ஒர்க் பண்ணால் ஜனவரி ஒன்றாந்தையும் ஷூட்டிங் போனீங்கன்னா அதிகபட்சம் ஏப்ரில் இருந்து படத்தை முடிச்சிருங்க இந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ்க்குள்ளே நீங்கள் எவ்வளோ நாள் வேணால் நீங்கள் ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிடுவேன் ப்ளஸ் வந்து டேரக்டர் கேட்குறது தான் ஃபைனலுன்ற மாதிரி டீம்கிட்ட எல்லாமே ரிக்வஸ்ட் பண்ணுவேன் ஏன்னா அவங்க அம்மா மாதிரி ஒரு படத்தோட அம்மா மாதிரி அந்த போய் அவர் பிள்ளைக்கு பால் கொடுக்கும்போது இல்லை இவ்வளோ அவன்ஸ் கொடுங்க குறைச்சிக்கோங்க கூட்டிக்கிங்கன்னு நம்ம சொல்லக்கூடாது இல்லையா அவரை பெற்றவனா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதான் நம்ம கதை நம்மளோட கடமை அப்படின்ற மாதிரி டேரக்டர் கருவாக சம்மந்துட்டு வராரு நம்ம ப்ரொடியூசர் நம்ம வேண்டியதெல்லாம் பண்ணி ஒரு நம்பிக்கையில் வரும்போது அவங்க அந்த இடத்துல க்ளாஷ் பண்ணாமல் அவங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணிட்டீங்கன்னா நடுவில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்ட்ஸ் ஸ்டாண்டிங்கு டைம் டேக்கிங் அதெல்லாம் ஆகாதுன்றதுனால ஒரு நாலு மாதம் ப்ரொடெக்ஷன் அண்டு ஒரு ஒரு மூணு மாதம் அதிகபட்சம் வந்து போஸ்ட் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு இப்போ வட்டிக்கு போகிற பணம்லாம் கொஞ்சம் சேவ் ஆகும் அப்புறம் வந்து இப்போ என்னோட சம்பளம் சொன்னேன் எனக்கு சம்பளம் இல்லை அப்படி சார் வந்து அதெல்லாம் சரி தான் ப்ராஃபிட் சொல்கிறாரு ஸோ எனக்கு சம்பளம் இல்லைன்றதுனால இந்த கம்பெனி லாஸ் பெருசாக பண்ணது இல்லை ஸோ ஃபார் பிரேக்கிங் என்னுடைய டேரக்டர் சார் இந்த படத்தினுடைய ஜானர் என்ன ஒரு பக்கம் வந்து வி வால் காட் த இம்ப்ரெஷன் தட் இஸ் த்ரில்லர் அண்ட் இட்ஸ் சீரியல் கில்லர் ஹூஸ் கமிட்டிங் மர்டர்ஸ் அதை வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணுறதா இன்வெஸ்டிகேட் த்ரில்லராக தான் நாங்கள் பார்க்குறோம் இன்னொரு பக்கம் வந்து வி கெட் த இம்ப்ரெஷன் தட் இஸ் ஆல்சோ சூப்பர் நேச்சுரல் த்ரில் எது கரெக்டாக ரெட்மே அதாவது இது ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஆஃப் ஃபிலிம் வந்து இன்வெஸ்டிகேஷன் தான் மீதி சிக்ஸ்டி பர்சன் ஒரு மிஸ்ட்ரி ஒரு அன்னோன் ஃபேண்டஸி நான் சொன்னேன் இல்லைங்களா ஒரு கவன மார்க்கிறது ஒரு ஆஷ்னல் ட்ராவல்னு இங்கிலீஷில் சொல்லுவோம் கரெக்டாக சொல்லணும் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் மையப்படுத்தி எடுத்துருக்கோம் அதில் லாஸ்ட் ஷார்ட் ட்ரெயிலரில் இருக்கும் அவனுடைய ஆஷனல் பாடி அது ஒரு ஹின்ட் தான் ஸோ ஏன்னா எனக்கு சினிமா பிரம்மாண்டமாக பார்க்குறதுக்கு இந்த ஃபேண்டசி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஜானல்

பேரளவில் விஜயன் ஜாதி மதம்லாம் இருக்கக்கூடாது உலகத்தில் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் நல்ல விஷயங்கள் எல்லாத்துலேயுமே இருக்குது அப்படின்றது தான் என்னோடய இது எல்லாத்துலேயுமே நம்ம பார்க்குற சந்திக்கக்கூடிய உங்கள் உங்கள் உங்கக்கிட்ட உங்கள் கிட்ட எல்லாத்தையுமே ஒரு எனர்ஜி இருக்குதுன்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் தான் எல்லாத்தையும் எல்லாத்தோட நம்பிக்கையும் மதிப்பேன் எல்லாருக்கும் எல்லோரையும் வேல்யூ பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி சில குணங்கள் இருக்குது எனக்கு ஆட்டோமேட்டிக்காக நல்ல விஷயங்கள் ரசிக்க தெரிஞ்சதுனால நல்ல கதையை கொடுத்தாரு ரசித்தேன் சசி சாரோட கதையில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஸ்பிரிச்சுவல் வேல்யூ இருந்துச்சு கடைசி ஒரு ரூபாயை அமர்கன் சாமிக்கு போடும்போது வந்து அம்மா பிழைச்சாங்க சலீமில் இருந்துச்சுன்ற மாதிரி எல்லாத்தையுமே நான் ஒன்றா பார்க்குறேன் தனித்தனியாக எதையும் பிரித்து பார்க்க தெரியல எனக்கு அப்படின்றதால என்ன அறியாமல் சில ஸ்பிரிச்சுவல் விஷயங்கள் வந்து இருக்குது எனக்கு ஏன்னு தெரியல தானாக அமைதி சார் சார் தேங்க்யூ தேங்க்யூ ஹீரோ விஜயாண்டனியா அடிக்கடி பார்க்க முடியுது மியூசிக் டைரக்டர் டிராக்டர் விஜயான் ரொம்ப மிஸ் பண்றோம் மதகஜரா கூட அவ்வளோ ஒரு வைப்ஸாக இருந்தது இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் படத்திலையும் பண்றாரு மியூசிக்லையும் பண்ணுறாரு உங்களுக்கு டிஃபிகல்ட்டியா இருக்கா இல்லை டைம் இல்லையா இப்போ இப்போ கொஞ்சம் நடுவில் கொஞ்சம் ஃபோக்கஸ்ஃபுல்லாக எழுட்டுறாருங்க சில படங்களுக்கு நான் அப்புறம் நிறைய ப்ரொடக்ஷன் இருந்துச்சு அப்படின்றதுனால கொஞ்சம் பண்ணல இப்போ இதுக்கப்புறம் இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடிச்சோன்னா அடுத்தது சத்திய திருமகன் ரிலீஸ் ஆகுது வெகு விரைவில் அதை பற்றின டேட்லாம் அனௌன்ஸ் பண்ண போகிறோம் அதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து இப்போ நான் லாயர் படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணுறேன் வெப்பின் படத்துக்கு நான் தான் மியூசிக் பண்ணுறேன் அடுத்தது கணேஷ் சந்திர படத்துக்கு மியூசிக் பண்ணுறேன் வரக்கூடிய எல்லா டேரக்டர்ஸ்க்கும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக நான் மியூசிக் பண்ணுறேன் இது மட்டும் இல்லாமல் அதர் ஹீரோஸ்க்கும் நான் மியூசிக் பண்ணுறேன் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நான் போட்ட ரசாம் வந்து சேஃப் நான் ஆயிடுச்சுன்னா அதர் ஹீரோஸ் வச்சு நான் ப்ரொடக்ஷன் கூட பண்ணலான் இருக்கேன் இது வரைக்கும் நான் பண்ண படங்கள் எல்லாமே என்னோடய படங்கள் மட்டும்தான் பண்ணியிருக்கிறேன் ஸோ எனக்குன்னு சில மீட்டர் இருக்குது இந்த மாதிரி தான் இருக்கணும் இப்படி தான் இமேஜ் இருக்கின்றதுனால என்னோட க நிறைய பேர் என்னால் என்கரேஜ் பண்ண முடியறதில்லை அதை ஹீரோஸை வச்சு பண்ணலாம்னு அப்படின்ற முடிவு நான் இப்போ எடுத்துருக்கிறேன் ஸோ இந்த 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 இயர் வந்து அதுக்கான என்னோடய ஃபினான்ஷியல் செப்ரெஸ் பார்த்துட்டு கண்டிப்பாக நிறைய ஹீரோஸ் கூட நான் ஒர்க் பண்ணலாம் மியூசிக் டிரெக்டராவும் சரி ப்ரொடியூசராவும் சரி கண்டிப்பாக பணம் சார் விஜயந்தர் சார் உங்கள் படம் டைட்டில் நிறைய டைட்டில்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சதுக்கு பிறகு ஆப்போசிட்லேருந்து அதே டைட்டில் கேட்குறாங்க சரி சமீபத்தில் பார்த்தீங்கன்னா பராசக்தி சரி நீங்க தான் டைக்கும் ஒரு டைட்டில் வச்சிருந்தீங்க ஏன் உங்க படம் டைட்டில் மட்டும் பிரச்சனைக்குள்ள ஆகுது அது ஒரு டைம் மட்டும் தான் நடந்திருக்கு ஆக்சுவலா பராசக்தியில் மட்டும் நடந்த விஷயம் அது வந்து அவங்க தெரியாம ஒரு நடந்த ஒரு விஷயம் தான் அவங்களுக்கும் தெரியாது இந்த டைட்டில் என்கிட்ட இருக்குன்னு தெரியாம அவங்க என்ன பண்ணிட்டாங்க இன்னொரு ரெண்டு மூணு யூனியன் இருக்கு அங்க எதேச்சா ஒரு நடந்த விஷயம் கடைசியில் அவங்க அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க பெருசாகிடுச்சு மக்கள் மனசுல போய் சேர்ந்துச்சுன்றதுனால அது நானே வந்து ஃப்ரெண்ட்லியான அடிப்படையில் ஏன்னா ஒரு ப்ரொடியூசரோட வலியும் அவங்களோட ப்ரெஷர் எனக்கு புரியுதுன்றதுனால நானே அன்பாக விட்டு கொடுத்தேன் ஆக்சுவலாக தெரியாமல் எப்பயாவது ஒரு கிளாஷ் நடக்கும் இப்போ ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது யாருமே ஆக்சிடென்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணிட்டு இல்லை திடீர்னு முட்டிப்போம் இல்லையா அவங்களுக்கும் தெரியாது நமக்கும் தெரியாத மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் இது இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக எங்கேயாவது ஒரு பிரச்சனைன்ற மாதிரி இருக்கும் அதில் ஒன்று நான் மாட்டினேன் பட் அது வந்து யாரும் அது காரணம் இல்லை

என்னால முடிஞ்ச இந்த கான்பிடன்ஸ் கொடுத்தேன் இது பார்த்து நாலு பேர் பாருங்க இந்த படம் பிச்சைக்காரன் டைட்டில் வச்சாங்க நான் ஓடிச்சிடல அப்படின்னு நாலு பேர் வந்து பக்கத்தில் கொஞ்சம் யோசிப்பாங்களோ அதனால கொஞ்சம் சமுதாயம் கொஞ்சம் மாறுமோ அப்படின்றது அது எதுக்காக நான் தானே இருக்கணும் இல்லையா வெறுமனா போதிச்சுட்டு போயிடலாம் அதை செய்ய முடியாதுல்ல அதுக்காக தான் அந்த ஆமையை கொண்டு வந்து வச்சிருக்கேன் பெண்கள் படைசூழ இப்ப வந்து இருக்கீங்க வேலை இருக்கீங்க மேடம் என்ன சொல்றாங்க மேடம் எப்படி மெர்டோன் படுறதுன்னு கேட்டேன் இல்ல மெரோட் பண்றதுக்கு கத்துக்கிட்டேன் இந்த நிகழ்ச்சியில போயிட்டு நான் வந்துருக்கேன் இது என்னோட பேர் கிடையாது நான் வந்து ஒரு சக்கரை சொல்லிடுவேன் சாரி தெரிஞ்சுக்கலாம் மாமா கிட்ட டெடிக்கேஷன் எஃபர்ட் அண்ட் டெடிக்கேஷன் டு த கிராஃப்ட் அதாவது நீ எங்க எந்த நேரத்தில் நீங்க காலகட்டத்தில் நாலு மணிக்கு ஃபோன் பண்ணி பேசினாலும் அந்த வேலையை பற்றி டான்னு வழக்கமாக ரொம்ப படித்தா அந்த அப்படியே எடிட்டரே நீங்க தூக்கிட்டுல கூடும் போது அந்த பாடம் சொல்லி சொல்லிடுவாங்க ஸோ அந்த மாதிரி எந்த நேரத்தில் நீங்கள் என்ன கூப்பிட்டு பேசினாலும் ஃபுல் மோட்டிவ் இன்டென்ட் இஸ் ஒர்க் அண்ட் அந்த மாதிரி டெடிக்கேஷன் வந்து நான் இதற்கும் வெளியே பார்த்து இல்லை ஐ மீன் அப்கோர் லியோஜ் ஆன்சர் பட் பர்சனலாக இந்த அளவுக்கு நான் பார்க்குறது வந்து பிளஸ் ஒன் திங்க அப்மயர் அப்மயர் மௌண்டன் அல்வாட் அப்புறம் வெளியில் ரொம்ப பார்த்து அமைதியாக இருக்கிறவன் பிஃபோர் கேமரா போனேன்னா வேறு மாதிரி மாறி ஆயிட்டாரு ஸோ அதைப் பற்றி என்ன நினைக்கிறீங்க இதே தான் உன் பின்னாடி ஆக்சுவலாக அதாவது வேலைன்னு வந்துவிட்டா வேலை பர்சனாக வந்துட்டா பர்சனன் அண்ட் அதான் சொன்ன டெகேஷன் அந்த மமௌண்ட் கலர் டெடிகேஷன் லிவ்ஸ் இன்ட் ப்ரெசென்ட் அந்த மொமெண்ட்டில் என்ன தேவை அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கு பத்து விஷயங்கள் இங்க வந்து அட்ரெஸ் பண்ணுறதுக்கு ஹிஆர் டிஃப்ரெண்ட் இன்னொ செட் ஆஃப் தேங்க்ஸ் ஃபோ அட்ரெஸ் அண்ட் வெவ்வேறு நேரத்தில் அது மாறும் ஸோ அந்த நேரத்துக்கு ஈஸ்பேசன் தண்ணி அட்ரஸ் தேங்க்ஸ் மேம் ஸோ எப்படி கிட்டாங்க நீங்கள் கூடிய சீக்கிரமே காக்கி ட்ரெஸ் போட்டிங்க அவ்வளோ சீக்கிரத்துல எல்லா ஹீரோயின்க்கு வந்து போலீஸ் கேரக்டர் கிடைக்காது உங்களுக்கு குடியவலையே கிடைச்சிருக்கு அந்த காக்கி ட்ரெஸ் போடும்போது எப்படி இருந்தது நினைக்கிறதுக்கு ஒன்று இருக்கமா நடிச்சிருக்கீங்க எப்படி இருந்தது அதான் சார் எனக்கு படம் வந்து தான் நீங்கள் தான் சொல்லணும் பார்த்து ஏன்னா நானே இப்போ தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறதுனால இது அதான் நான் சொன்ன மாதிரி இப்போ வரைக்குமே ரொம்ப சைலண்ட்டாக கிராமத்து போனால் தான் முக்கால்வாசி படத்தில் நடிச்சிருக்கேன் ஸோ இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு படம் நான் வந்து வெளியில் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது ஸோ ஹோப்ஃபுல்லி அந்த ஜஸ்டிஸ் நான் கொடுத்துருப்பேன் நம்புகிறேன் வெளியில் பார்த்துட்டு இனிமே தான் தெரியும் நான் எப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்றதுல பார்க்கலாம் சார் தேங்க்யூ சரி சார்